ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரியே தான் இருக்கும் எப்போவுமே. மேடி வந்து சான்ஸே இல்லை, ஹீஸ் சச் அ ஸ்வீட் டார்லிங்னு சொல்லலாம். அடுத்த படங்கள்லாம் மேடி இருக்காரு நான் கூப்பிட்டாங்கன்னா ஓடி போயிடுவேன், கதை கூட கேட்க மாட்டேன். அப்போவே படம் ஹிட்டுங்க படம் ஹிட்டுங்கன்னு தான் நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மக்கள் அப்படி ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. I felt very happy. சொன்ன மாதிரி எனக்கும் அவர் விஜய் சேதுபதிக்கும் அவ்வளோ காம்பினேஷன் இல்லை, but I know him very well. But Maddy sir அவர் வந்து அவரை நான் வந்து செட்டில், அதாவது செட்டில் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தோன்னே பேச வந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டார். அதாவது எப்போவுமே கொஞ்சம் ஃபஸ்ட்டு பழகின பிறகு தான் பேசுவாங்க, இப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லை. அவர் என்ன சொல்கிறது, நம்ம சொல்ல போனால் he made everyone comfortable with him. So அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சீன்லேருந்து எல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இதில் ஒரு மேடி வந்து சான்ஸே இல்லை. He was very normal, very casual. என்ன சொல்கிறது, அவரை வந்து ஹீஸ் சச் அ ஸ்வீட் டார்லிங்னு சொல்லலாம். இப்போ வந்து is like my brother அந்த அளவுக்கு இது. இப்போ கூட படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மெசேஜ் அவர் தான் வாய்ஸ் நோட் எனக்கு அனுப்புனார். யூஎஸ்லேருந்து வாய்ஸ் நோட் அனுப்புனார். சான்ஸே இல்லை பிரேம், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுனால தான் எல்லாமே இதாக இருந்தது, என்னோட இதெல்லாம் இதாகிருச்சு. So you're a brilliant actor. நம்ம கெமிஸ்ட்ரி கிவன் ஷார்ட் டைமில் வந்து நம்ம கெமிஸ்ட்ரி இவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். காட் பிளெஸ் you அப்படின்னு அனுப்பி விட்டுருந்தாரு. ரிலீஸ் ஆன அன்றைக்கே I felt very happy. ஏன்னா because is such a wonderful artist. அதாவது அவருக்கு அந்த சப்ஜெக்ட் பிடிச்சிருந்தா கூட அந்த சப்ஜெக்டை பற்றி ரிசர்ச் பண்ணுவார். ரிசர்ச் பண்ணி தான் படத்தையே ஒத்துக்குவார். அது நம்ம மீடியா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நார்மலாக ஒரு ஸ்கிரிப்டை வந்து அவர் ஒத்துக்கவே மாட்டார். கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணிட்டு if is convinced 100% அப்போ தான் பண்ணுவார். ஃப்ரம் the day one அவராக இருக்கட்டும், ஒரு விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், இந்த ஸ்கிரிப்டை அவ்வளோ ஒரு அப்போவே படம் ஹிட்டுங்க படம் ஹிட்டுங்கன்னு தான் நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ கூட என்ன இது ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்குமோ அப்படின்னு கூட எல்லாருக்கும் நினப்பு கூட வந்துருங்க. ஏன்னா அந்தளவுக்கு they are very confident. But இப்போ வந்து என்ன சொல்கிறது, மக்கள் அப்படி ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ மேடி கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மறக்கவே முடியாது. அடுத்த படங்கள்லாம் மேடி இருக்காரு நான் கூப்பிட்டாங்கன்னா ஓடி போயிடுவேன், கதை கூட கேட்க மாட்டேன். அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ போய் நான் இந்த வயசில் போயிட்டு நான் போய் இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் நடிச்சிட்டு இருந்தால் தான் அங்கே நல்லா இருக்காது, ஆப்டாக தான் இருக்கும். ஒரு 10 வயசு பையனுக்கு அப்பான்றது கரெக்டு. ஸோ கிரே நான் ஆல்ரெடி படங்கள் வில்லனாக த்ரூ அவுட் வில்லன் பண்ணியிருக்கேன், கெட்டவனாகவே பண்ணியிருக்கேன். இதில் கிரே ஷேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கிரே ஷேட் இருக்கும். ஃப்ரம் எல்லா காப்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே ஒரு கிரே ஷேடான ஒரு விஷயம். என்னோட இது வந்து ஜஸ்டிஃபையாக இருக்கும். என்னோட ஒரு கேரக்டர் மாத்திரம் தான் ஜஸ்டிஃபையாக இருக்கும். அவர் மேடி வந்து அவர் கேரக்டர் வந்து அப்படியே இது அவர் கேரக்டரை தன்னறியாமே அவர் கிரே ஷேடாக வராரு, அந்த ஒரு கேரக்டரை கொல்றதெல்லாம் வராரு. ஸோ என்னோட கேரக்டர் மட்டும் ரியலைஸ் பண்ணி என் பையனுக்கு இப்படி ஆயிருக்குன்றதுனால தான் இப்படி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் தானே வருது. ஸோ அதனால வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கொஞ்சம் கிரே ஷேட் இருந்தாலும் இம்மீடியட்டாக positive, what is the reason அப்படின்றது தானே உங்களுக்கு இது. இவங்க மேடம் வந்து டைலாக் ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. ஸ்டார்ட் கட் சொல்கிறதெல்லாம் புஷ்கர் பண்ணுவார். அவங்க காயத்ரி வந்து காஸ்டியூம்ஸ் கரெக்டாக இருக்கா அதெல்லாம் பார்த்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் விட்டு பார்த்து, அதாவது இது மோரோவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரியே தான் இருக்கும், எப்போவுமே ஜாலியாகவே தான் இருக்கும். அதாவது அவங்க வந்து ஸ்கிரிப்டில் வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோடு இருந்தாங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எடுக்கும்போது ஜாலியாக தான் எடுத்தோம். ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணியும் ஆன்றது கத்துறது எதுவுமே இருக்காது. அவர் PS Vinod sir, அவரை பற்றி நான் சொல்லவே வேணாம். Such a great cinematographer. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் லைட் பண்ணிட்டு இருப்பார், இவங்க ஷார்ட் சொல்லிட்டு வந்து சீன் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் சீன்ஸ் என்னென்ன பண்ண போகிறோம், இப்போ என்ன ஷார்ட் பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸ் வேணும், அவ்வளோதான். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், பட் ஃப்ரீ ஹேண்ட் விட்டுருவாங்க. நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீங்கள் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் இதுதான் வேணும் அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன மைன்யூட்டான ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தானே தவிர மற்றபடி shooting spot was very smooth, எந்த இதுவும் இருக்காது. ஏன்னா அவங்க அதான் நான் சொல்கிறேனே, 2 years இந்த ஸ்கிரிப்ட்லேயே இருந்திருக்காங்க அவங்க. அதனால வந்து அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருந்ததோ அதுதான் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அவங்க எக்ஸிக்யூட் பண்ணது அப்படின்னு நம்மலாம் இப்போ படத்தில் பார்க்குறோம். சச் அ வண்டர்ஃபுல், என்ன சொல்கிறது, இப்படி ஒரு ஜோடியை வந்து உண்மையிலேயே வண்டர்ஃபுல் ஜோடி. God bless. இனிமே வந்து நல்ல ஸ்கிரிப்டாக தான் நானும் தேர்ந்தெடுக்கணும்னு இருக்கேன். அதாவது நமக்கு என்ன வேல்யூ இருக்கும் அந்த ஸ்கிரிப்ட்லன்னு பார்த்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் இந்த படத்தில், அதாவது ஒரு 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 அந்த ஸ்கிரிப்டோட வேல்யூ என்ன, அதில் நம்ம என்ன பங்கு பண்ண போகிறோம். முன்னாடிலாம் வாய்ப்பு வந்தாலே போதும்னு போய் நடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த டைம் எல்லாம் இதாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கிரிப்டில் அந்த கேரக்டர் என்ன பண்ண போகுது அப்படின்றத உள்வாங்கி இனிமேல் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப சூஸியாக நடிக்கணும்னு இருக்கேன் நான். நெகட்டிவ் வந்து அதான் நான் சொல்கிறேனே, அதை தான் சொன்னேன். இப்போ நான் உங்களுக்கு நல்ல ஸ்கிரிப்டாக தேர்ந்தெடுக்கணுன்ட்டேன், அதுலேயே உங்களுக்கு அந்த இது போயிடுது.
ஒன்று வந்து அதாவது மகிழ்ச்சி, அதாவது இப்போ என்னை விட்டால் நான் அப்படியே பாட்டுக்கு ஆகாயத்தில் அப்படியே மிதந்துக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் படத்துக்கு, அது உங்களுக்கே தெரியும். எங்கே போனாலும் வந்து படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். அவங்க ரெண்டு பெரிய ஸ்டார்ஸுக்கு அப்புறம் வந்து என்ன ரெக்கக்னைஸ் பண்ணி என்கிட்ட வந்து சைமன் கேரக்டர் சான்ஸே இல்லை, அட்டகாசம் அட்டகாசம்னு அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் பயங்கர போகிற இடம் பூரா இருக்குது. எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணி டைம் பத்தலை. பட் இதுதான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் வேண்டது. நாங்கள் எல்லாருமே அதாவது ஓடுற படத்துக்கு ஒரு நடிப்பு, ஓடாத படத்துக்கு ஒரு நடிப்புன்றதே கிடையாது. எல்லா படத்துக்குமே 100%, 100க்கு 200% தான் கொடுக்குறோம். ஸோ அதில் ஒரு மாபெரும் ஒரு வெற்றி படம் வரும்போது அதை வந்து இதெல்லாம் வரதான் ஒரு என்ஜாய்மெண்ட், இன்னும் மோட்டிவேட் பண்ணுது, இன்னும் நீ உழைக்கணும்டா, இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்றது. அதே சமயத்தில் ரெஸ்பான்சிபிலிட்டியும் வருது. ஐயோ இனிமேல் நல்ல படங்களாக பண்ணணும், ஐயோ இந்த வேற மாதிரி இந்த மாதிரி நம்ம ஸ்கிரிப்டை ரொம்ப செலக்ட் பண்ணி பண்ணணும், நல்ல படங்கள் பண்ணணுன்ற ஒரு இது இருக்குது. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி இருந்து கார்த்தி என்னை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு, டிஃப்ரெண்ட் லுக்கு ட்ரை பண்ணுங்க பிரேம், நீங்க இப்படியே இருக்காதீங்க, ஏதாவது ஒரு படத்துல ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கு ட்ரை பண்ணுங்க பாருங்க, அப்புறம் நீங்க பார்த்துட்டு வந்து என்ன சொல்லுங்க நீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருந்தாரு. அப்படி பிரதர் நான் என்ன பிரதர் பண்றது, டேரக்டர் தானே பிரதர் என்ன சொல்லணும், நான் வந்து டேரக்டர் சொல்லிட்டாங்கன்னா டெஃபினட்டா பிரதர் நான் ட்ரை பண்றேன். அவர் என்னைக்கு சொன்னாருன்னு தெரில, அந்த வாய் முகூர்த்தம் இந்த படத்துல பளிச்சுது. பிரதர் நீங்க ட்ரை, எனக்கு படம் பார்த்துட்டு பேசிட்டு அவர் மெசேஜ் பண்ண ஃபர்ஸ்ட் விஷயமே உங்க லுக்கு நான் சொன்னேன்ல பார்த்தீங்கல்ல ரெஸ்பான்ஸை அப்படின்னு தான் அனுப்புனார். ஸோ அந்த வகையில் அவர் முதல்ல இருந்தே உண்மையில அவருக்கு thank பண்றேன் நான். அது அடுத்து வந்து விஷால் வந்து படம் பார்த்துட்டு எனக்கு முந்தா நேற்று ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு சைலன்ஸ் அப்படியே இருந்தது. ஏய் இன்னும் இந்த படத்தை விட்டு நான் வெளில வரலப்பா அப்படின்னாரு. சொல்லுங்க சொல்லுங்க டார்லிங் சொல்லுங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். அப்போ வந்து எப்படிப்பா எப்படி அது எப்படிப்பா எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கீங்க, அது எப்படி அது அப்படி இப்படின்னு ரொம்ப பயங்கரமா புகழ்ந்தாரு. டைரக்டர்லாம் புகழ்ந்து தள்ளிட்டாரு. எப்படி இப்படி ஒரு கான்செப்ட் பிடிச்சாங்க, என்ன சான்ஸே இல்லை, இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியலை, இது வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல்னு சொல்லிட்டு ஒரு 10 மினிட்ஸ் படத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்தார். ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் மைண்டோட தான் போயிருந்திருக்காரு படத்துக்கு. சரி படத்தை போய் பார்ப்போம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னா போய் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்தவர் அப்படியே லயிச்சு போயிட்டாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்படி புகழ்ந்து தள்ளிட்டார். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பொன்னுண்ணன் சார் அப்பப்போ ஃபோன் பண்ணி எப்பா படம் ஹிட்டு தானே, படம் ஹிட்டு தானே அப்படின்வாரு. ஸோ எல்லாருக்குமே அந்த ஒரு, அதுவும் இல்லாமல் இப்போ நல்ல விஷயம் என்னன்னா ரிலீஸ் ஆன 2 படங்களுமே நல்லா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
Vikram Vedha, மீசை முறுக்கு, அது இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இன்னும் மேன்மேலும் நிறைய நல்ல படங்கள் கொடுக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்க, நல்லாயிருக்கும் இண்டஸ்ட்ரி. ஸோ அப்புறம் வந்து வேறு யார் கூப்பிட்டா, பிரசன்னா நேற்று ஈவினிங் கூப்பிட்டாரு. எல்லாருமே வந்து பிரசன்னா, ஸ்ரீமன், எல்லாம் உதயா, எல்லாருமே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பிரமாதம் பிரமாதம்ன்ட்டு இன்னும் நிறைய பேர். அவர் டைரக்டர், மாநகரம் டைரக்டர், அவரு பேசினார். அவரு ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னாரு. ஃபேஸ்புக்கில் நிறைய டைரக்டர்ஸ் விஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற நிறைய டைரக்டர்ஸ் அவங்க எல்லாருமே எக்ஸலண்ட் எக்ஸ்ட்ராடினரி படம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவ் வைப்ஸாக வந்துகிட்டு இருக்கு. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது கொடி வீரன், ஆல்மோஸ்ட் அது முடிய போகுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸ்கிரிப்டை வர ஸ்கிரிப்டில் எது நல்ல ஸ்கிரிப்டோ, நான் என்ன அந்த ஸ்கிரிப்டுக்கு என்னால் என்ன ஜஸ்டிஸ் பண்ண முடியுமோ அது நான் டெஃபினட்டாக அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் நான் தேர்ந்தெடுத்து நடிப்பேன். இல்லை, நான் ஆக்சுவலாக இது முத்தையா அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு, கும்பன் டைரக்டர் தான் பண்ணுறாரு. பட் இவர் கம்ப்ளீட்டாக மானிட்டர்கிட்ட உட்காந்து ஃபுல்லாக தான் சசிகுமார் சார் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப நாளாகவே சசிகுமாரோட சாரோட கம்பெனியில் கம்பெனி ப்ரொடக்ஷன் நடிக்கணுன்ற ஆசை இருந்தது. ஸோ கரெக்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்த உடனே ஸ்கிரிப்டை கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஒரு சின்ன ஒரு டீசெண்டான ரோல் தான், பட் படத்துக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல். ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த படம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான், ஏன்னா இந்த படம் முடித்த உடனே வந்தது அது. முடிச்சு கொஞ்ச நாளில் ஒரு மாதத்துல என்னவோ வந்தது, உடனே அதை அக்செப்ட் பண்ணேன். இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. இனிமேல் படங்கள் பார்த்து நிறைய செலக்ட் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்ட் தான். கொடிவீரன் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஸோ சசிகுமார் சார் டேலண்ட்டில் வந்து நம்ம, அதாவது என்ன சொல்ல, நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை, எல்லாருமே நீங்களே ஆன் ஸ்க்ரீன் பார்த்துட்டே இருக்கீங்க. அவர் டைரக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், என்ன வேணாலும். Such a wonderful person, very down to earth human being.